ஹலோ, நான் இன்னைக்கு pizza எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். இங்க பாருங்க, pizza டோ பண்ணி என்னன்னா இந்த பிளைன் ஃப்ளவர் மைதா மாவு இருக்கு இல்லையா, அது அப்புறம் அந்த வார்ம் வாட்டர்ல வந்து அந்த ஈஸ்ட் போட்டு கலக்கி விட்டு அதுக்கப்புறம் போட்டு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கிறேன். ஸோ காலையிலேயே பண்ணங்காட்டி தான் இப்போ நல்லா நொதிச்சு வந்திருக்குது. ஸோ இப்படி நொதிச்சிருந்தா தான் வந்து pizza சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த சம்மர்னால காலையில பண்ணங்காட்டி ஈவினிங் இந்த மாதிரி வந்துருச்சு. சப்போஸ் வின்டர் அப்படின்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணணும். பட் நம்ம ஊர்ல ஒன்றும் பிரச்சனை இருக்காது, இந்தியாவில பிரச்சனை இருக்காது. ஸோ நான் இதை எப்படி தேய்ச்சி என்னென்ன டாப்பிங்ஸ். ஓகே, இப்போ வந்து மாவு தேய்ச்சி எடுக்க போறேன். சப்பாத்திக்கு பண்ற மாதிரி தான். நான் இப்போ வந்து கொஞ்சம் வரமாவு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அப்பதான் கொஞ்சம் ஈஸியா தேய்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவு வந்து ஒரு சைஸுக்கு எடுத்துக்கங்க. ஏன்னா இது டோ கொஞ்சம் பெரிய சைஸ்ல வரணும் இல்லையா, அதனால இந்த சைஸ்ல வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு உருண்டை மாதிரி பண்ணி தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியா ஸ்ப்ரெட் பண்ண முடியும். ஓகே, நான் இந்த ட்ரேல வந்து பேக்கிங் பேப்பர் போட்டு அடுத்து வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் இங்க வந்து கெனோலா ஆயில் ஸ்ப்ரே யூஸ் பண்றேன். நீங்க வந்து என்ன ஆயில் ஸ்ப்ரே கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த டோவை எடுத்து இந்த ட்ரேல வச்சுக்கலாம். ஸோ நான் ரொம்ப தின்னாக தான் லேயர் போட்டிருக்கிறேன். ஸோ சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக் லேயர் வேணும்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். என்னோட பசங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் தின் லேயராக நான் போட்டிருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ நான் இது மேலே டாப்பிங்ஸை வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அடுத்து இதில் மேலே pizza சாஸ் ஆட் பண்ணணும். ஓகே, நான் இப்போ வந்து pizza சாஸ் ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு pizza சாஸ் தான் ஆட் பண்ணணும். நான் வந்து இதை இந்த பிராண்ட் லெகோஸ் பிராண்டு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த பிராண்டு கிடைக்குதோ அந்த பிராண்டை யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர்ல வீட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. பட் அது எனக்கு கன்வீனியன்ட்டாக இருந்ததில்லை. ஸோ அதனால நான் யூஸ்வலாக இந்த பிராண்டு தான் வாங்கிக்குவேன். ஸோ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க ஸ்பூனை வச்சு. பத்தல அப்படின்னு சொன்னால் நான் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடையில வந்து நான் வந்து அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணி விட்டேன். ஏன்னா நம்ம அவனில் தான் வச்சு குக் பண்ண போகிறோம். ஸோ ஸோ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம சீஸ் எல்லாம் ஆட் பண்ணணும் இதில். ஸோ நான் என்ன சீஸ் யூஸ் பண்ணுறேன்னா மொசரல்லா சீஸ் வந்து ஒரு லேயர் யூஸ் பண்ணுறேன். இது வந்து இது அதிகமான ஃபேட்டு தான். ஸோ கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. மோஸ்ட்லி கிட்ஸு தான் மெயினாக சாப்பிடுவாங்க. ஸோ நாங்களும் எப்பாச்சும் ஒரு நாள் சாப்பிடுவோம். கிட்ஸுக்கே நான் 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன் சம்டைம்ஸ். ஸோ இது வந்து மசாலா சீஸ் போட்டேன். இது வந்து ஸோ இந்த சீஸ் வந்து பர்மசான் சீஸ். இது எதுக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னா அப்படியே பீஸா எடுத்து செப்பரேட் பண்ணும்போது அப்படியே ஒரு மாதிரி நூல் மாதிரி வரும் இல்லையா, அந்த இதுக்காக நம்ம வந்து இதை ஆட் பண்ணோம். ஸோ இதை அப்படியே கிரேட் பண்ணி விட்டுடலாம். இது ரொம்ப அதிகமாக போட தேவையில்லை, இது கொஞ்சமாக போட்ட போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம டாப்பிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் ஆனியன் போட்டுக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் கேப்சிகம். நம்மகிட்ட என்ன வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு செரி டொமேட்டோ பிடிக்கும், ஸ்பினாச் பிடிக்கும், மஷ்ரூம் அது கூட ஆட் பண்ணலாம். என்ன டாபிக்ஸ் உங்களுக்கு என்ன வெஜ்ஜஸ் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேம்னு சொல்லி இது பண்ணுவாங்க. ஸோ அது கொஞ்சம் இருந்ததுனால சரி இதுலயே ஆட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆட் பண்றேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இது கிடைச்சதுன்னா இதை இது பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அடுத்து வந்து ஜலாபினஸ் அந்த இருக்கு இல்லையா, அதுதான் ஆட் பண்றேன். இது கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஆட் பண்ணணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, டாப்பிங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம அவனில் வச்சிடலாம். ஸோ அவன் வந்து நான் 220 டிகிரியில ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு 20 to 30 மினிட்ஸ்ல ரெடி ஆகிடும்.
பாருங்க, இதுதான் நான் இது வந்து பேக்ல வச்சிருக்கிறேன். இது வந்து 220 டிகிரி போட்டு அவனில் உள்ள வந்து வச்சிருக்கிறேன் pizza. ஓகே, நெக்ஸ்ட் பீஸாக்கு நான் பன்னீர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னீரை கொஞ்சம் மேரினேட் பண்ண போறேன். அந்த மேரினேஷனுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா salt, chilli powder, coriander powder, அப்புறம் கரம் மசாலா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டுக்கலாம், ஆனால் நான் இப்போ இதை கூட போடலன்னு வச்சுக்கோங்க. ஸோ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸோ ஃபர்ஸ்ட் பீஸை ரெடி பண்ணுற வரைக்கும் நம்ம அப்படியே வச்சிடலாம். அப்புறம் இதை அப்படியே டாப்பிங்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, அப்படியே pizza கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, இப்போ pizza ரெடி ஆயிடுச்சு. இது ரெடியான pizza. சாரி, எவ்வளோ இதாக வந்திருக்கு பாருங்க. இது லைட்டாக ப்ரௌனாக மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை நான் எடுத்து அப்படியே எடுத்தா தண்ணி வந்துடும். இது ஒரு ஸோ இந்த pizza வந்து ஒன்லி பன்னீர், சாரி, சீஸ் pizza தான். ஏன்னா என் பையனுக்கு வெஜ் சீஸ் எல்லாம் போட்டால் பிடிக்காது. ஸோ ஒன்லி சீஸ்.
எனக்கு.
ஸோ எடுத்து அப்படியே அவனில் வச்சிடலாம்.